ஹாய் மக்களே, பட்ஜெட்ல ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்களா? உடனே வீடு கட்டுற மாதிரி பார்க்குறீங்களா? அதே சமயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடுகளுக்கு பக்கத்தில் ரொம்ப அழகான சூழ்நிலையில லேண்டு பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சோழாவரத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அழகான அட்மாஸ்பியர் பார்க்குற பேக்ரவுண்டில் பங்களா டைப் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அறுநூத்தி இருபத்தி அஞ்சு சதுரடி மட்டும் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உடனே வீடு கட்டி குடியேறலாம். இருபத்தி நாலு அடி ரோடு, அதே சமயம் வந்து ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி இருக்குது, எல்லா சிறப்பும் கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயினாக ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி விரும்பக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு அதே சமயம் சப்ஸ்கிரைபருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். இருபதுக்கு முப்பத்தி மூணுங்கிற சைஸில் ஆறு ஆறுநூற்றி நாற்பது சதுரடி இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சிஎம்டி அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நம்ம கட்டிக்கலாம். விலை ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ப்ராப்பர்ட்டினால நீங்கள் இதுக்கு ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லை. எந்த ஒரு வகையிலையும் உங்களுக்கு வந்து ப்ரோக்கரேஜ் இருக்காது. இது ஏன்னா ப்ராப்பர்ட்டியே இது எங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டினால நம்ம கொடுக்குறோம். மார்க்கெட் ப்ரைஸில் இன்னைக்கு வந்து ஒரு ரீசனான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெறும் பதினஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு அறுநூத்தி நாற்பது சதுரடி எடுத்து வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணுங்கிற ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நீ சோழாவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வர மருத்துவக் கல்லூரி இது எல்லாமே வந்துருச்சு. அதே சமயம் ரோடோடைய விரிவாக்க வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. மெயினான ஒரு விஷயங்க, மாதாவரத்துலேருந்து சோழாவரம் வரைக்கும் மெட்ரோவோட வேலைகள் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மெட்ரோ சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் புது புது விஷயங்கள் உள்ள வந்துட்டு இருக்குது. நார்த் சென்னையில் பெரிய டெவலப்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. இதை ரியல் எஸ்டேட்டுக்காக மட்டும் நான் சொல்லலை, இதை வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் நீங்கள் தேடுற போதே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து சிட்டிக்குள்ள மாதாவரத்தில் எட்டாயிரம் ரூபா சதுரடி விற்கிதுங்க. மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியா வந்து புழல் காவாங்கிறல இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தொட்டுருச்சு. நம்ம சேனல்லேயே நம்ம கொடுத்துட்டே வரோம். அந்த அடிப்படையில் சோழாவரம் வந்து ரெடில்ஸுக்கு அடுத்து ஒரு பெரிய ஏரியா, மெயினாக தண்ணி வளம் உள்ள ஏரியா. சோழாவரம் ஒரு ஃபெமிலியரான ஒரு மெயின் பிளேஸு, மெயினாக வந்து நல்ல பஸ் வசதி உள்ள ஏரியாங்க. இந்த மாதிரி ஒரு வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியாவில் சிட்டிக்கு பக்கத்தில் சோழாவரம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைகள் இருந்திருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு புரோக்கரேஜும் இல்லை, இது நம்ம ப்ராப்பர்ட்டி. நேரடியாக நீங்கள் நம்மள்கிட்ட பேசி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு நாங்கள் பண்ணி தரேன். நான் ரெடியாக இருக்கேங்க. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர்.